ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கும், பழைய காலத்து பாட்டு, சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு, அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த சோதனை வேதனை இது மாதிரிலாம் நிறைய பார்த்துருப்பாங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். ஆனா இவ்வளத்தையும் பார்த்துட்டு இன்னமும் நம்ம வாழ்க்கையில ஒரு சின்ன செய்தி நமக்கு கிடைக்காதா அப்படின்ற நம்பிக்கையோட தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இந்த நம்பிக்கை வீண் போகுமா? வீண் போகவே போகாது. மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா நம்பிக்கை. அந்த நம்பிக்கைய நம்ம மேல நம்ம வைக்கணும். நம்ம மேல முதல்ல நம்ம நம்பிக்கை வைக்கணும். அப்புறமா குடும்பத்துல இருக்கவங்க எல்லாம் பார்த்தா இந்த ரிஷபராசி அன்பர்களை பார்த்தா என்ன சொல்லுவாங்கன்னா, உன்னால முடியாது, உனக்கு வராது, உனக்கு கிடைக்காது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இன்னும் சொல்லணும்னா தனி தீவுல வச்சிருக்க மாதிரிதான் ரிஷபராசி அன்பர்களை வச்சிருப்பாங்க. ஒண்ணு உங்களை அவங்கள தனி தீவுல வச்சிருப்பாங்க, இல்ல நீங்க தனி தீவுல இருக்கிறதா அவங்க நினைச்சுப்பாங்க. அப்போ ரிஷபராசிக்கும் இந்த குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய கம்யூனிகேஷனுக்கும் ரொம்ப தூரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா இந்த ரிஷபம் விழிப்புணர்வோடு இருந்தா மட்டும்தான் இந்த கம்யூனிகேஷன் கேப்பை சரி பண்ண முடியும். இதை முதல்ல ரிஷபராசி அன்பர்கள் உணரணும். இப்போ வலி இல்லாத மனுஷனே கிடையாது. உடல்ல வலி இருக்குன்னா மாத்திரை மருந்து சாப்பிட்டுக்கலாம். உடல் வலிக்கு மாத்திரை மருந்து இருக்கு, வலி போயிடும். ஆனா மனசுல வலி வந்துருச்சு, ஒருத்தவங்க திட்டிட்டாங்க, ரொம்ப கடுமையா பேசிட்டாங்க, வருத்தம் அடைகிற அளவுக்கு பேசிட்டாங்க, அந்த வலியை எப்படி போக்குறது, என்ன பண்ண முடியும், திரும்ப பேச முடியுமா? அதுதான் ரிஷபத்துக்கு அழகான்னு கேட்டா கிடையாது. நீங்க பேசவும் மாட்டீங்க. இப்போ ரிஷபராசி அன்பர்கள் யோசனை பண்ணுவாங்க, இப்போ ஒரு மனுஷனுக்கு ஒரு வலி வந்துருச்சு, உடல் வலிக்கு நம்ம வந்து மருந்து சாப்பிட்டுட்டோம், இது வந்து பிரச்சனை, மனசு வலி, ஒருத்தவங்க வந்து நம்மளை திட்டிட்டாங்க, மனசை காயப்படுத்திட்டாங்க, உறவை காயப்படுத்திட்டாங்க, இல்ல வேலை செய்யற இடத்துல காயப்படுத்திட்டாங்க, ஏதோ ஒரு இடத்துல எத்தனையோ பேர் உங்களை காயப்படுத்திருப்பாங்க. ரிஷபராசியில இருக்க வீட்டுல இருக்க பெண்கள் கூட நிறைய வந்து காயப்பட்டிருப்பீங்க, மனவேதனையோடு இருப்பீங்க. இதற்கெல்லாம் தீர்வு வந்து தோத்து போயிட்டோன்றதா, இல்ல அப்படியே விட்டுறதா, இல்ல யாராவது இதுக்கு ஒரு வழி காட்டுவாங்கன்னு இருக்கிறதா? முதல்ல ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ரிஷபம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா காளமாடு அப்படின்னு தானே சொல்லுவோம், அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரிஷப வாகனத்துல ஏறிதான் பரமேஸ்வரன் வருவாரு. சிவபெருமான் ரிஷப வாகனமும் வச்சிருக்காரு. இன்னைக்கெல்லாம் ஜல்லிக்கட்டு கூட நடக்குது, எத்தனையோ இடத்துல நடக்குது. அந்த காளையை அடக்க நிறைய முயற்சிகள் இருக்கும். இப்போ காளையை அடக்க முடியவே முடியாது. கொஞ்ச நேரம் அந்த திமில புடிப்பாங்க, அது மட்டும் தான், அது அடங்க அது ஓடிடும். அதே மாதிரிதான் ரிஷபராசி அன்பர்கள் ஒருத்தவங்களுக்கு கைப்பாவையா இருப்பாங்களான்னா கிடையாது. இதை வந்து ரிஷபராசி அன்பர்கள் நீங்க உணர்ந்தே ஆகணும். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வலியை பொறுத்து கொண்டு வாழ்றவங்க கிடையாது. வலியை பொறுத்துக்கிறது இருக்கு, இருந்தாலும் ஒரு வழியை ஏற்படுத்துறதுக்கான ஒரு பயணத்தை ஏற்படுத்துறவங்க தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள்.
இதுதான் தலையெழுத்து அப்படின்னு போறவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் கிடையாது. இந்த வழிக்கு பின்னாடி நம்ம எதிர்காலத்துல ஒரு வழி இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தோத்து போயிட்டோம் அப்படின்ற வார்த்தை யார் வாயில இருந்தும் வரக்கூடாது. அதாவது தோக்கம் போற மாதிரி இருந்தாலுமே இந்த மனுஷன் எப்படி ஜெயிச்சாரு அப்படின்னு சொல்ற மாதிரிதான் ரிஷபராசி அன்பர்களின் எண்ணங்கள் இருக்கும். இவ்வளவு பலத்தை உங்களுக்கு யார் கொடுக்குறா? சந்திரன் மதிகாரகன். அதை விட சுக்கிரனும் சேர்ந்து உங்களுக்கு அனுகிரகம் பண்றாரு. சுக்கிரன் வந்து ஆசை நிறைவேறாம தவிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வழி கொடுக்க கூடியவர் தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள். அப்போ உங்க மனசுல வந்து நிறைய கஷ்டங்கள் இருக்கும், ஆழ் மனசுல கூட இருக்கும். நான் வந்து ஒரு நல்ல வழியில போய் தீருவேன் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. நீங்க வந்து காலை என்னைக்குமே தோக்காது, அதை வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. அதுவும் பரமேஸ்வரனே ரிஷப வாகனத்துல தான் ஏறுறாருன்னு சொன்னோம். அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் இறைவனை சுமப்பவர்கள், வெற்றியை சுமப்பவர்கள். அந்த பிரச்சனைகளுக்கான வழி எங்க கிடைக்கும்னா இறைவனிடத்துல கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும் அப்படின்னா, ரிஷபத்தின் பெரிய ஒரு பிளஸ் என்ன அப்படின்னா அது உங்களுக்கு பொறுமைதான். நீங்க வந்து என்ன ஆடினாலும் ஆடுங்க, என் ஆட்டம் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு இருந்தா ரிஷபராசி அன்பர்கள் 100% உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு பெரிய வழி கிடைக்கும். அது உங்களை மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு உயர்த்தும். இதுக்காக நீங்க செய்ய வேண்டியது ரெண்டே விஷயம்தான். இந்த ரிஷபராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா நீங்க உங்களுடைய வழிபாட்டு முறையில மிக மிக உயர்ந்த ஒரு நல்ல வழிபாடுனா சிவ வழிபாடுதான். சிவனை எக்காரணம் கொண்டும் விடாம பிடிக்கணும். ரெண்டாவது, எங்க தோத்தமோ, யார் நம்மளை அவமானப்படுத்தினாங்களோ, யார் நம்மளை அசிங்கப்படுத்தினாங்களோ, யார் நம்மளை முடியாதுன்னு சொன்னாங்களோ அவங்க முன்னாடி நம்ம ஆட்சி ஆளணும். நம்ம வந்து ஓடி ஒளிஞ்சு போய் மறையிற ஆள் நம்ம கிடையாது. அதே ரிஷபத்துக்கிட்ட வந்து யாருமே உங்களை இந்த பிஸ்னஸ் செய்ய வராதுன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அதே பிஸ்னஸை நீங்க செய்யணும். அதுலதான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய வெற்றிக்கு முதல் விஷயம் என்னன்னா, உங்களால இது முடியாதுன்னு யார் எதை சொல்றாங்களோ அந்த விஷயத்தை நீங்க தேர்ந்தெடுங்க. அதுதான் உங்களுக்கு வழி. உங்களுடைய வலிக்கும் ஒரு மருந்து கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு சிவபெருமான் வந்து பல வழிகளை திருப்புமுனை கொடுக்கிறாரு. அதுலயும் முக்கியமா ரிஷபராசி அன்பர்களுக்கு அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு, அது மாதிரி சிவ ஆலயங்கள்ல இருக்கக்கூடிய சுவாமி அம்பாளுக்கு சேர்ந்து நீங்க வந்து அபிஷேகம் பண்றதா நீங்க வேண்டிக்கோங்க. திருக்கடையூர் போனா அமிர்த கடேஸ்வரர், அபிராமி, நீங்க வந்து கற்பகாம்பாள் கபாலீஸ்வரர், மீனாட்சி சொக்கநாதர், சுவாமி அம்பாளை சேர்த்து வழிபாடு பண்ணுங்க. இதுதான் ரிஷபத்துக்கு வந்து ஒரு பெரிய பலமா இருக்கும். இப்படி நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது ஏதாவது ஒரு வேண்டுதல் நீங்க மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த வேண்டுதல் எனக்கு நடந்துருச்சுன்னா நான் வந்து அபிஷேகம் பண்றேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க. கோவில வந்து நீங்க ஒரு 11 முறை சுத்தி வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு நடத்தி கொடுப்பாருங்க. எப்பேற்பட்ட வேண்டுதலா இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா உங்களுடைய மன உறுதி நீங்க தோத்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கணும். இதுதான் முக்கியமான விஷயம். உங்களுடைய வழி வந்து யாருக்குமே வராது. ஏன்னா நீங்க அவமானங்களை சந்திக்கக்கூடியவர்கள். அந்த அவமானத்துலதான் தன்மானத்தை நிறுத்தக்கூடியவங்களா இருப்பீங்க.
அப்போ நம்மள வந்து இப்படி பேசிட்டான்ல, அவன் வந்து உங்களை கையெடுத்து கும்பிடுவான். அந்த அளவுக்கு நீங்க வளரணும். உங்களுக்கு சலிட்டு அடிப்பான். அதுதான் வந்து ரிஷபம். உங்களுக்கு வழியை கொடுக்கக்கூடியவர் சிவபெருமான் பராசக்தியோடு சேர்ந்து கொடுக்கிறார். அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சா அர்த்தநாரீஸ்வரர் கோவிலுக்குமே நீங்க போயிட்டு வாங்க. ரொம்ப உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய முன்னேற்றம் கிடைக்குங்க. என்னைக்குமே வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு தெய்வ பலம் 100% உங்களுக்கு உண்டு. உங்களுடைய வலிக்கு கண்டிப்பா ஒரு நல்ல மருந்து இருக்கு. உங்களுடைய வலி உங்களுக்கு ஒரு நல்ல வழியை கொடுக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணுங்க. இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களை உங்க குடும்பத்தாரும் சரி, இல்ல வேலை பார்க்குற இடத்துலயுமே சரி, இல்ல எங்கேயாச்சும் வெளியே போனாலுமே சரி, உங்களை ஏளனமா தான் பாக்குறாங்க. அவங்க முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்டணும், உங்களுடைய ஆசைகள்லாம் நிறைவேறணும், நீங்களும் சாதிச்சு காட்டணும், ஜெயிக்கணும் அப்படின்னா இப்போ நம்ம சொன்ன மாதிரி நீங்க வழிபாடு பண்ணி பாருங்க. நிச்சயமா நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாற்றத்தை பார்த்து நீங்களே அதிர்ந்து போவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சிவபெருமானையும் பார்வதியும் நீங்க சேர்ந்து வழிபாடு பண்ணும் பொழுது ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு கண்கூடாக தெரியும். யார் யாரெல்லாம் உங்களை வந்து தாழ்த்தி பேசினாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களை தள்ளி விட நினைச்சாங்களோ, அவங்க முன்னாடிலாம் நீங்க எந்திரிச்சு நின்று ஒரு நல்ல பாதையில போகணும், சந்தோஷமா இருக்கணும், வாழ்க்கையில பிரச்சனைகள்லாம் குறையணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வேண்டுதல் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அத்தனை வேண்டுதல்களும் ஒவ்வொன்றாக நடக்க துவங்கும். உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியின் படிக்கட்டுல மட்டும்தான் நீங்க ஏறுவீங்க. திரும்ப கீழே இறங்க மாட்டீங்க. கடவுள் இறங்க விட மாட்டாரு. இனி வரும் காலகட்டத்துல நீங்கள் செல்வ செழிப்போடும் சீரும் சிறப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.